பாவை நோன்பு என்பதால் இந்த பிரபந்தம் திருப்பாவை ஆகிற்று. இது நோன்புகளில் ஒரு வகை. திருமகள் ஆடல், திருமகள் ஆளுதல், நீராடல். ஏலோரெம்பாவாய் என்பது முடிவு அசைச்சொல். பொருளற்றது என்பது பொதுவான உலக கருத்து. ஆனால் அது அப்படியன்று. இந்த பெண்கள் தங்களின் சிந்தனையையும் சொல்லையும் செயலையும் நோன்பு முகமாகச் செய்வதை ஏற்றுக்கொள்ளச் சொல்லி நோன்பிற்கு புருஷகாரியான பரிந்து பேசுபவளான வரத்தை வாங்கிக் கொடுப்பவளான தலைவியினிடத்து ஒப்புவிக்கிறார்கள். கிருஷ்ணனை தாங்கள் வரமாகப் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து வணங்குகிறார்கள். எனில் ஏலோர் எம்பாவாய், ஏல் என்றால் ஏற்றுக்கொள்ளதல். வயிற்றை நோக்கி ஔவையார் ஒரு நாளைக்கு ஏல் என்றால் ஏலாய் என்று அதன் குணத்தையும் பசியையும் பற்றி விவரிப்பார். ஏல் ஏற்றுக்கொள்வாய், அங்கீகரிப்பாய் என்று வேண்ட வந்தது. ஓர் எண்ணில் அசைச்சொல் மேன்மையின் மாட்டும் அறிவுறுத்தல் மாட்டும் செயலின் மாட்டும் வந்தது. எம் மெய்மைத்தன்மையையும் நன்மை குணம் ஆற்றல் இயல்பு நிலைமையை குறித்து வந்தது. பாவாய் திருமகளை குறித்து வந்தது. இந்த திருப்பாவை நோன்பை திருமகளாகிற நப்பின்னை பிராட்டி வழியாக சமர்ப்பித்து தங்களின் நோன்பையும் தங்களையும் அங்கீகரிக்க வேண்டும் என்று நோக்கிறார்கள். கோதையான ஸ்ரீ திரு ஆண்டாள் நாச்சியாரின் தலைமையிலேயே இந்த ஆய்ப்பாடி பெண்டுகளான கோபிகள் இதனை அறிவது எங்கனே என்றால், முறை தப்பாமல் வழியான வழியில் செல்லும் கோதை நாச்சியார் முதல் ஐந்து பாசுரங்களால் பரமன் கண்ணன் விண்ணவர்கோனின் ஸ்ரீகிருஷ்ண அவதாரத்தை முன்னெடுத்து பர வியூக விபவ அந்தர்யாமி அர்ச்சை நிலைகளில் ஈடுபடுகிறாள். அவன் மேன்மையையும் கருணை கொடையையும் நிரேதுகன் பிரதிபலன் பாராதவன் என்பதையும் விளக்குகிறவள். அடுத்த பத்து பாசுரங்களால் கோபியர்களாகிற பெண்டுகளை துயில் எழுப்புவதன் வழியாக கண்ணன் மேன்மை சொல்லி தாங்கள் உற்று உணர்ந்து கொள்ள வேண்டியதை பணித்து தன்னுடைய குழுவினரோடு நந்தகோபரின் உடைமையான திருக்கோயில் வாசல் செல்கிறாள். அங்கு பதினாறாம் பாசுரத்தில் வழியாக திருக்கோயில் வாயில் காப்பவனையும் கொடி தோன்றும் வாசல் காப்பவர்களையும் கண்டு தங்களை வீட்டினுள் செல்ல அனுமதி வேண்ட அவர்கள் தற்போது இயலாது என கோதை நாச்சியாரானவர் மாயன் கிருஷ்ணனாய் வந்து பிறந்து அரைப்பறை வரம் தரும் மாமணிவன் மணிவண்ணன் முன்பே எங்களுக்கு வாய்மொழியாக மாம் ஏகம் சரணம் விரஜ என்று வரச் சொல்லிவிட்டான். அதற்கு மேல் தடுக்க இயலாத அவர்கள் போகச் சொல்ல அடுத்த ஒரு பாசுரத்தில் சென்று அவனின் அன்பு காவலர்களான திருநந்தகோபரையும் அசோதை பிராட்டியையும் முத மூத்தவரான பலராமரையும் எழுப்பி கிருஷ்ணனைக் காண விழைய அவன் தான் நப்பின்னையின் வியாமோகத்தில் அகப்பட்டிருக்கின்றான் என்பதனைக் கேட்டு தெரிந்து நப்பின்னை பிராட்டியை துயிலெழுப்பி சரணம் புகுகிறார்கள். அடுத்த மூன்று பாசுரங்களில் முதல் பாசுரத்தில் நப்பின்னை பிராட்டியை அவளுக்கு விருப்பமுடைய நந்தகோபன் மருமகள் என்பதைச் சொல்லி வந்து திறவாய் கதவை என்று வேண்டுகிறார்கள். அடுத்த பாசுரத்தில் அவள் கிருஷ்ணனுடன் கூடியிருந்ததை பிரிய மனமில்லாமல் கிடக்க ஸ்ரீ கிருஷ்ணனிடம் நீ திருமலர்ந்து சொல், திருவாய் மலர்ந்து சொல், நப்பின்னை சொல் என்று வேண்டி பின்பும் நப்பின்னை வாராமையாலே பிரிவு துயரம் என்பது ஆற்றுவதற்கு இயலாது, இதுவே தத்துவம், இதனை உணர்ந்தே நாங்கள் வந்தோம் என்ன மூன்றாம் பாசுரத்தில் முப்பத்து மூவர் முக்கோடி தேவர்களுக்கு நிர்வாகணனை நீ தொழில் எழ செய்ய வேண்டும் என்று கிருஷ்ணனையும் துயிலெழுப்பி நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் என்று அவளையும் எழுப்பி இப்போதே கிருஷ்ணனுடன் சேர்த்து எம்மை நீராட்டு என்று தாங்கள் விரும்பினதை அவனுடன் சேர்த்தியை பண்ணி வைக்க வேண்டும் என்று அறுதியிடுகிறார்கள். நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் இப்போதே எம்மை நீராட்டு உன் மணாளனோடு வைத்து என்பதனால் நம்மை கிருஷ்ணன் மாயன் மணிவண்ணன் அங்கீகரி அங்கீகரிப்பதற்கு தடை நீக்கி ஏற்றுக்கொள்ளச் செய்ய வேண்டியது அவளின் தலையாய கடமை தொழில் என்கிறார்கள். அடுத்த ஐந்து பாசுரங்களால் மாயன் மணிவண்ணனின் மேன்மை நீர்மை குணங்களைச் செப்பி தங்களை ஆதரிக்க வேண்டும், தங்கள் துயர்தீர வகை செய்ய வேண்டும் என்கிறாள். அடுத்த பாசுரத்தில் மாயனாய் நமக்கு புரியாமல் இருப்பவன் பேரன்பன், நம் அன்பினைக் காட்டிலும் அவனே அன்பில் காதலில் பாசத்தில் பெரியவன் என்பதனை தெரிந்து புரிந்து தங்களுக்கு வேண்டிய கொடையை வரத்தை பறையை கேட்கிறார்கள். மிகப்பெரிய பறை பல்லாண்டு இசைப்பதுவே என்கிறார்கள். அடிக்கீழ் குற்றேவல் யாம் வேண்டும் மாடு என்கிறார்கள். அடுத்த நான்கு பாசுரங்களில் நோன்பு நோற்றதனால் பெற்ற நன்மையையும் வேண்டின வரத்தையும் தங்களுக்கு பிரிதொன்றின் மேல் காமம் புகாவண்ணம் மீட்க வேண்டும் என்றும் இந்த நோன்பு நோற்ற வரலாற்றைக் கேட்பவர் இந்த வழியில் நோற்பவர் பெறும் பலனையும் சொல்லி திருப்பாவையை தலை கட்டுகிறார்கள். ஆண்டாள் நாச்சியார் சிறு பிள்ளையின் கண்முகப்பே வகை வகையான தின்பண்டங்களையும் விளையாட்டுப் பொருள்களையும் வைத்தது போலே திருப்பாவையின் ஓரோ பாசுரமும் இலக்கணமும் இலக்கியமும் பரமனிடம் நாட்டமும் உடையவர்க்கு பொருள் முடிவு காண இயலாமல் திக்குமுக்காடி இன்பக்கடலில் மூழ்கி கிடப்பர்கள். கருத்து பொருள் கரைகாண இயலாமையால் நாமும் ஆண்டாளின் பாவை நோன்பில் ஈடுபட்டு அவரின் அருள் பெற்று நப்பின்னை பிராட்டியை முன்னிடுவித்து கொண்டு மால் மணிவண்ணன் திருவடியில் வரம் வேண்டி சரணம் புகுவோம்.